வணக்கங்க, நான் சமூக சேவை டாக்டர் வி கே பிரகாஷ் பேசுகிறேன். இந்த அம்மா ரொம்ப வயசானவங்க. இவங்களுடைய பையன் நாகராஜ் என்பவர் வந்து பில்டிங்கு பெயிண்டிங் வேலை செஞ்சுட்டு இருக்கக்குள்ள பத்தடி ஹைட்லேருந்து கீழே விழுந்து பின் மண்டையில் அடிபட்டு முதுகு எலும்பு உடஞ்சிருக்குது. அந்த இடம் வந்து சக்தி கைலாஸ் ராஜேஸ்வரி திருமண மண்டபத்தில் பாலா சிவசக்தி டேடக்ஸ் கண்ணன் உரிமையாளர் பெயர் கண்ணன். அவர் வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கக்குள்ள தவறி கீழே விழுந்துட்டாங்க. உளுந்து ஒரு வாரம் ஆகுது. இது வரைக்கும் இதுக்கு அம்மாப்பேட்டை ஸ்டேஷன் உட்பட்டது. இது வரைக்கும் ஒரு சிஎஸ்ஆர் தரல. ஏன்னா இவங்க ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க. எஃப்ஐஆர் காப்பி போடலை. அந்த ஓனர் பணம் படைத்த ஓனர் அவர் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட்டு சிஎஸ்ஆர் போட்டிங்கனாக்கா நாங்கள் சும்மா விட மாட்டோம்னு சொல்லி இவங்களை வந்து மிரட்டிட்டு போயிருக்காங்க. இதுக்கு கலெக்ட் சேலம் கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இது உயர் அதிகாரி இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த ஏழ்மையான குடும்பத்துக்கு அந்த பையன் கல்யாணம் ஆகலை, அவனை ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் சேர்த்தி அவன் உடல் நலவை சரி செய்து கொடுக்கணும்னு சொல்லி எல்லா உயர் அதிகாரிகிட்டையும் நான் வேண்டிக்கிறேன். வணக்கம்.